ஷாப் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க ஷாப் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம ஹர்ஷா கார்ஸோட யூடியூப்பை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி இன்ஸ்டால பார்த்துட்டு இருந்த மாதிரி இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிங்க. இன்ஸ்டால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒவ்வொரு வண்டியோட அப்டேட் சிங்கிள் சிங்கிள் வீடியோ வந்துட்டு இருக்கு. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸோட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு மெயின் ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப், ஊத்துக்குளி ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க. கூகுள் மேப்ல ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்னு லொகேஷன் போட்டீங்கன்னா நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம இருக்க வீடியோ பார்க்குற வண்டி அது போக எக்ஸ்ட்ரா இருக்க வண்டியெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்காக மெத்தடில் கூகுள் பிளே ஸ்டோரில் ஹர்ஷா கார்ஸ்னு ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர் ஆப்பே லான்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எங்கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதேமாதிரி 2013 14 மாடலுக்கு மேலே போயிட்டீங்கன்னா பேங்க் லோனும், அது கீழே இருக்கிற லோக்கல் ஃபைனான்ஸ்லாம் திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். 80 to 100% வரைக்கும் நம்ம லோன் வாங்கி கொடுத்துருவோம். எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் தான் ஆஃபீஸ் டைம் இருக்கும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக நீங்கள் வரணும்னு நினைச்சீங்கன்னா காலையில் நேரத்தை வந்துருங்க. மதியத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ஆஃபீஸ் லீவ் இருக்கும். வாங்க நீ வீடியோ போலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சிங்கிள் ஓனர்ல 2007 மாடல் மாருதி ஆம்னி மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் 85,000 ரூபாய்க்கு 2007 மாடல் சிங்கிள் ஓனர் ஆம்னி 2015 ரிஜிஸ்ட்ரேஷன் 2 ஓனர் மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2.75 லட்சம். ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் 2,45,000 ரூபாய். அது ரெடி கேஷ் பெஸ்ட்டா பண்ணி தரேன். 2015 ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டே ஓனருங்க. 6.75 லட்சம் 7 லட்சம் வரைக்கும் வந்துருச்சுங்க. 2022 ஒரே ஓனர் பெட்ரோல் ஆல்டோ. இந்த வண்டி நம்ம கேட்கற பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கஸ்டமர் பார்க் சேர்த்து கொடுத்தாங்க. ஆனா அதையும் உடச்சி 4 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் 4 லட்சமே லோன் வாங்கி கொடுத்தலாம். 2018 மாடல் கோயம்புத்தூர் நம்பர் ஒரே ஓனர் ஆல்டோ 800. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபாய் கேட்டிருந்த வண்டி 3 லட்சம் ரூபாய் முடிச்சு தரங்க. ரெடி கேஷ் 3 லட்சம் ரூபாய். இந்த வண்டிக்கு 50,000 டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்கு. 2020 மாடல் ஒரே ஓனருங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் கேட்குறோம். ரெடி கேஷோட பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 6 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 3 லட்சம் லோனே வாங்கிடலாங்க. காரை கொடுத்து கையில் காசையும் கொடுக்க ஒரே காசு ஹர்ஷா கார்ஸ். இந்த வண்டியை நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,39,000 ரூபா. ரெடி கேஷோட வாங்க. அதுலேயே ஒரு 5-10 உடச்சு தரங்க. 6 லட்சம் ரூபா மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்க, 6 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங்க என்னைக்கே மார்க்கெட்டோட பெரிய பட்ஜெட்ல வந்து பெருசா தள்ளுபடி பண்ணி சொல்லி 1 லட்சம் ரூபா டிஃபரெண்ட் பண்ணி 4,97,000 ரூபாய்க்கு நோட் பண்ணிக்க. 4,97,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல நம்ம கொடுத்துடலாம். எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியான வண்டி. TN 43 ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு எல்டிங்க டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. 4 door power window, AC, central lock, remote lock எல்லாமே வர டைப்புங்க. பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். வண்டியில ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. சின்ன சின்ன பெயிண்ட் டச் போட்டு பண்ற மாதிரி இருக்கும். Bumper front bumper back bumper பண்ற மாதிரி இருக்கும். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தலாம் வாங்க.
வண்டியில எக்ஸ்ட்ரா LED light போட்டிருக்காங்க. பம்பர்ல அந்த சின்ன சின்ன டேமேஜஸ் காமிச்சிருங்க. பம்பர் மட்டும் பெயிண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எல்லா வண்டிக்கும் மெயின் விஷயம் இன்ஜின். அந்த இன்ஜின் வந்து பாருங்க, ஒரு ஃப்ரெஷ் அண்ட் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. லோ கிலோமீட்டர் 1 lakh கிலோமீட்டருக்குள்ளதான் வண்டி ஓடிக்கு. வித் ப்ராப்பரா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இந்த வண்டியோட ஓவரால் டீடைல் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின்ல LT variant Chevrolet Beat colour நீங்க லைவ் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 2 2.25 போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸை பொறுத்த வரைக்கும் 2 லட்சம் ரூபா. ஓகே, 2 லட்சம் ரூபா பிக்சல் பைசா கொடுத்தலாம். இன்னைக்கு இனிமேல் வேற ஹர்ஷா கார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட் ரீசனபிள். ஏன்னு கேட்டீங்கன்னா இடையில பார்க்கிங் சேல்ஸ் வண்டியில உள்ள எடுத்து வந்தோம். அந்த பார்க்கிங் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ்க்கு நாங்கள் கேட்கறங்காட்டி அதனால கமெண்ட்ல போட்டாங்க, எல்லா வண்டியும் விலை அதிகம் விலை அதிகம்னு. அதனால இனி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸோட வண்டி இனிமேல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எங்க வண்டினாலே முடிஞ்ச வரைக்கும் விலை பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி காரை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி இந்த பீட் வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடல் சிங்கிள் ஓனர் டீசல்ல ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கிற ஒரு சூப்பர் வண்டி. ஏசி போர்ஷன் பவுண்டர் சென்ட்ரலாக எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. நீங்க எடுத்து மேஜர் செலவு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 100% நல்லா நோட் பண்ணீங்க. 100% நான் சொல்லிட்டாரு. நீங்க மெக்கானிக்கோட கூப்பிட்டு வர வேண்டியது, பட் இதுதான் நீ கூப்பிட்டு வர உங்க திருப்திக்கு நல்லதுங்க. 2012 ஒரு ஓனர் 2 லட்சம் கொடுத்தா திருப்பூர் கஸ்டமர் அந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி 1 லட்சம் லோன் வாங்கி தரலாம். அப்படி வரல ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா 1.25 லட்சம் ரூபா லோன் வாங்கி தரேன். 75,000 ரூபாய் நீங்க கட்டுங்க, மீதி நான் லோன் வாங்கி தரேன். அதே மாதிரி ஹர்ஷா கார்ஸ் ஆஃபீஸ் வந்து மினி 3000 வரைக்கும் எங்க ஓன் வண்டிக்கலாம். வாங்க அடுத்த போகலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா 2012 மாடல் 2 ஓனர் ஹுண்டாயில சாண்ட்ரோ லேட்டஸ்ட் டைப்ல வந்துருங்க. அலாய் வீலோட வந்துடும். ஏசி பாஷன் பவுண்ட் எல்லாம் வந்துடும். ஏசி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைன் கழட்டி விட்டுருக்காங்க. மற்றபடி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். வண்டியோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் சீட் கவர்ல வந்துடும். ஃப்ரண்ட் 2 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. பேக் வந்து நார்மல் விண்டோ வந்துடும். வண்டியில அலாய் வீல் வந்துருங்க. பாடி அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடல் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஏசி பாஸ் பவுண்டர் டைப்புங்க. இந்த வண்டி கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் வந்து 2,75,000 கேட்டிருந்தாங்க. இப்போ 2,50,000. அது நீங்கள் எடுகேஷன் வந்து முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பார்க்கிங் சேல்ஸாக தான் வந்திருக்கு. இன்னைக்கு மக்கள் மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல எக்கனாமிக்கலா நல்ல மைலேஜ் கிடைக்கணும், சின்ன ஃபேமிலிக்கு கம்ஃபர்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மாருதியில ஆல்டோ K10 அந்த மாதிரி வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வண்டி லைனாக எல்லாமே இருக்கு. அப்படியே எல்லாமே காமிச்சிருங்க பார்த்துங்க. இது எல்லாமே ஆல்டோ குரூப்பு. 1 2 3 4 5 6 7 7 வண்டி இருக்குதுங்க. இந்த 7 வண்டி ஓவரால் சல்லு சல்லு ஸ்பீடாக சொல்ற மாதிரி இதுல இருந்து ஆரம்பிச்சாலும் 2015 ரிஜிஸ்ட்ரேஷன் 2 ஓனர் மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 லட்சம் நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் 2,45,000 ரூபா. அது ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். 2015 ரிஜிஸ்ட்ரேஷன் 2 ஓனருங்க. ஆல்டோ 800. அடுத்து பார்த்துங்க K10 2010க்கு 11ங்க, 2 3 ஓனருங்க. ஏசி போஷே போண்டோ சென்ட்ரல் லாக் ரிமோட்லாம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து 2 லட்சம் ஃபைனலாக கொடுத்துடலாம். 2.25 லட்ச ரூபா கோட் பண்ண 2 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துலாம். உங்கள் ப்ரொஃபைலாக தான் 1.25 லட்சம் லோன் வாங்கி தரலாம். 75 இந்த ஆல்டோ கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து கேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க, தேர்டு ஓனர், ஏசி போஷே போண்டோ சென்ட்ரல் லாக் ரிமோட்லாம் எல்லாமே இருக்குது. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, 5 10 கம்பல்சரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு 1.5 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2018 மாடல் சிங்கிள் ஓனருங்க, ஆல்டோ K10 VXI. இது வந்து பார்த்தீங்கன்னா 3,95,000 கேட்குற ரெடி கேஷ் வாங்க, அதுலேயும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து 2022ங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி 6.75 லட்சம் 7 லட்சம் வரைக்கும் வந்துருச்சுங்க. 2022 ஒரே ஓனர் பெட்ரோல் ஆல்டோ. இந்த வண்டி வந்து நம்ம கேட்கற பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கஸ்டமர் பார்க் சேர்த்து கொடுத்தாங்க. ஆனால் அதையும் உடச்சி 4 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் உங்க ப்ரொஃபைல் தான் 4 லட்சமே லோன் வாங்கி கொடுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடல் 3 ஓனர் ஏசி பாக்ஸும் போண்டோ எல்லாமே வேறு டைப் இன்டீரியர் கட்பட் நூட்ஸ் எல்லாமே போட்டு சூப்பரான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி 2.75 லட்சம் ரூபாய் கேட்ட வண்டி நீங்கள் 2,50,000 அது ரெடி கேஷ் அவர் 5 10 முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. அப்படி அடுத்து பாருங்க 2018 மாடல் கோயம்புத்தூர் நம்பர் ஒரே ஓனர் ஆல்டோ 800. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபாய் கேட்டிருந்த வண்டி 3 லட்சம் ரூபாய்க்கு முடிச்சு தரங்க. ரெடி கேஷ் 3 லட்சம் ரூபாய். இந்த வண்டிக்கு 50,000 டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வாகனில் லேட்டஸ்ட் வண்டி கேட்டிருந்தீங்க. அது பெட்ரோல் வண்டி மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி 2020 மாடல் ஒரே ஓனருங்க. வேல்ஸ் வேகன் போலோ கம்ஃபர்ட் லைனுங்க. 4 டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கு. வண்டி நம்பர் TN 70 Hosur நம்பருங்க. 2020 ஒரு ஓனர். வண்டியோட என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவரில் போட்டு ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற வண்டியோட டீட்டெயில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நேராக ப்ளே ஸ்டோரில் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இருக்க அத்தனை வண்டியோட ஃபோட்டோஸ் நீங்கள் ஓவரால் வண்டி நம்பரோட டீட்டெயிலோட எல்லாமே பார்த்துக்கலாங்க. 2020 மாடல் ஒரே ஓனருங்க. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் கேட்குறோம். ரெடி கேஷோட பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 6 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் எனக்கு லோ பட்ஜெட் வேணும், அது பொள்ளாச்சி நம்பர் வேணும்னு நினைக்கிறீங்க. 2019 மாடல் ஒரே ஓனருங்க, டட்சன் ரெடிகோ. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 3 லட்சம் லோனே வாங்கிடலாங்க. என்றைக்குமே சொல்ல முடியல, காரையும் கொடுத்து கையில் காசையும் கொடுக்க ஒரே காசு ஹர்ஷா கார்ஸ். அந்த மாதிரி லோக்கல் ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 2.5 லட்ச ரூபா லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாங்க. 50,000 ரூபா கட்டுங்க அல்லது 45,000 கட்டுங்க. இந்த வண்டி நம்ம லோன் போட்டு மீதி அமௌண்ட் நீங்கள் பை பண்ணிட்டு போகலாம். ஏசி ஃபஸ்ட்டு போண்ட வருங்க. லேட்டஸ்ட் மாடல் 2019 மாடல் பொள்ளாச்சி நம்பருங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் லேட்டஸ்ட் மாடல் 2017 மாடலுங்க. 3 ஓனர் ஏசி பாஸ்டே போன்ற வரும். இன்ஜினை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்ஜின் 34,000 38,000 ஓடி இருக்குதுங்க. வண்டி இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்பில் போய் இந்த வண்டி நம்பர் போட்டிங்கன்னா இந்த வண்டியோட டீட்டெயில் இயர்னு போட்டிங்கன்னா இயரோட ஃபோட்டோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 2,75,000 மார்க்கெட்டில் 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் வண்டி போயிட்டு இருக்கு. இதுலேயும் ரெடி கேஷோட நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி தரேன். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டில் கிட்டு 2011 model, sorry 16 model, single owner, maroon கலரில். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் ரெடி கேஷோடு வாங்க. ஒரு 2.75 ரூபா ரேஞ்சுக்கு பெஸ்ட்டான பிரைஸ் ரெடி கேஷாக வந்து பெஸ்ட்டாக ரேட்டு பண்ணி தரேங்க. மார்க்கெட்டில் 2016 மாடல் சிங்கிள் ஓனர் 48,000 கிலோமீட்டர் இந்த கண்டிஷனில் இருக்கிறது ரொம்ப ரேருங்க. அப்படியே அடுத்த வண்டி பார்த்துங்க, Hyundai i20 2014 மாடலுங்க, ரெண்டே ஓனர், ஒரு டீசல் 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொண்ட ஒரு சூப்பரான வண்டி. டீசல் வேரியண்ட்டில் 13 மேனுஃபேக்சரில் 14 ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,95,000 கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு 3.5 லட்ச ரூபா 3.25 லட்சம் லோனே கிடைக்கும். ஒரு 50,000 1 லட்சம் தான் நீங்கள் இந்த கார் எடுக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யாரும் அதிகமான ஒரு கடன் வாங்கி நீங்கள் கார் வாங்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் பாதி பணம் போட்டு வாங்க. அப்படின்னா ரெடி கேஷ் வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வட்டி முதல்ல ஒரு காரை பொறுத்த வரைக்கும் 1 லட்ச ரூபா வாங்குற கார் 1.5 லட்ச ரூபாய் போயிடும். அதனால் கணக்கு பார்த்து செலவு பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு நினைக்கிறேன். திருப்பூர் நம்பர் இது விட்டுருங்க, இதுவும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து சிங்கிள் ஓனரில் 2007 மாடல் மாருதி ஆம்னி. மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் 85,000 ரூபாய்க்கு 2007 மாடல் சிங்கிள் ஓனர் ஆம்னி 85,000 ரூபாய்க்கு கார்பரேட் டைப் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சப்சிடி மட்டும் நீங்கள் எடுக்க மாதிரி இருக்கும். மார்க்கெட்டில் இன்சூரன்ஸ் சப்சிடி இந்த வண்டிக்கு லோனே 1 லட்ச ரூபா கிடைக்குங்க. ஐடியாக்கு கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த பார்த்தலாம். இந்த வண்டி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் ஆப்பில் போயிட்டு ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா எல்லா வண்டியும் பார்த்தலாம். இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நேராக இன்ஸ்டாகிராமில் போய் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்னு அடிங்க, இன்ஸ்டாவில் பார்த்துக்கலாம். கப்பல் போன காரு, கம்மியான விலையான காருங்க. 2005 மாடலுங்க, 2 ஓனருங்க. ஏசி பாஷன் போன்ற டைப்புக்கு ஃப்ரண்ட் 2 புது டயரு, பேக் டயர் ஆஃப் condition. வண்டியோட இன்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஏர் பேக் ஏபிஎஸ் டைப்புங்க. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,39,000 ரூபா. ரெடி கேஷோடு வாங்க, அதுலேயே ஒரு 5-10 உடச்சு தரேங்க. இன்சூரன்ஸ் சப்சிடி மட்டும் நீங்கள் எடுக்க மாதிரி இருக்கும். 2005 மாடலு, ரெண்டே ஓனர், வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், டீசல் இன்ஜினுங்க.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு பல்ஸு மாடல் பார்த்தீங்கன்னா 2012, 2 ஓனர், டீசல் வேரியண்ட்டு. நிறைய பேர் ஒரு டீசலாக பார்ப்பீங்க, அது லாங்கு நல்லா மைலேஜ் கிடைக்கிற மாதிரி பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டியில் ஒரு டீசல் வண்டிங்க, ஒரு 5 பேர் போகிற மாதிரி நல்லாயிருக்கு. டீசலில் நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 ரூபா. மாடல் பார்த்தீங்கன்னா 2012, 2 ஓனர், டீசல் இன்ஜினு, இன்சூரன்ஸ் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்டு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு 2,75,000 ரூபா. நீங்கள் ரெடி கேஸ் வந்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்கள் கையில் ஒரு 30,000 மட்டும் ஒரு 50,000 இருக்கா, அதை கட்டிட்டு மீதி ஒரு பேங்க் லோனாகவும் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் அது ஓட்டி பழம் இருக்குது. நிறைய பேர் கஸ்டமர் கேட்டிருக்கிறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாருதி 800ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல், 3 ஓனரு, பெட்ரோல் மட்டும் ரன்னிங் ஆன வண்டிங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த 800 கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 ரூபா. நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். இப்போ அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைரு. நிறைய கஸ்டமர் டிக்கி ஸ்பேஸு பெருசுள்ள வண்டியாக கேட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, 2011 model, 2 owner, petrol variant, FC insurance கரண்ட்ல இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர்ல ZXI alloy wheel வர டைப்புங்க. ஒரு டாப் மாடல் வேரியண்ட்டில் வருங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபா. அது பிக்சட் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்டில். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. இப்போ நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோலில் நல்ல மைலேஜ் வேணும், அது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டியாக வேணும் எதிர்பார்ப்பீங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா 2020 மாடலு, ரெண்டு ஓனரில் மாருதி செலிரியோ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி பேப்பர் கரண்ட்டு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20-22 கொடுக்குற வண்டிங்க இது. ஒரு பெட்ரோல் வண்டியில் நல்லா மைலேஜ் தர வண்டி. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த செலிரியோ கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸ் வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்டில். அதே மாதிரி உங்கள் கையில் ஒரு 1 லட்ச ரூபாயோ ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் கட்டிட்டு மீதி ஒரு பேங்க் லோனாக பண்ணி தரலாங்க. திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு பாதி பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. இப்போ நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு கம்பெனியில் ஃபோர்டு பிகோலிய ஏஸ்பியர் மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. டீசலில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு 20-22 கொடுக்க வேண்டிய வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. நம்ம வண்டியினுடைய டீட்டெயில் பார்த்தா வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும். அதே மாதிரி டாப் வேரியண்ட்ல அலாய் வீல் வராதுங்க, ட்ரம் வீல் தான் வரும். இந்த ஃபோர்டு ஏஸ்பியர் ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 ரூபா. அது பிக்சட் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா பெஸ்ட் ரேட் அமௌண்ட்ல. அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் நல்லா இருந்ததுன்னா அதை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பேலன்ஸும் லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்ல எதிர்பார்ப்பீங்க. அது வேல்ஸ் வேகன்லேயே லோ பட்ஜெட்ல எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வேரியன்ட், இன்சூரன்ஸ்ல எஃப்சி கரண்ட், லோ பட்ஜெட்ல நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த வேல்ஸ் வேகன் போலோ கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. அந்த 3 லட்ச ரூபாங்க பிக்சர் ரேட்டில் நீங்க ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்ல. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு பாதி பாதி லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க. இப்போ நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2008, 3 ஓனரு, பெட்ரோல் வேரியண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சுது. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபாய். அதே மாதிரி நாங்களே நம்ம சைடு ஹர்ஷா கார் சைடை வந்து எஃப்சி பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு அதை நாமளே பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் 1.75ங்க. கஸ்டமர் நீங்க பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் பண்ணி தரலாங்க. நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ, ஒரு ப்ளூ கலர் வண்டி. நிறைய பேர் லைக் பண்ணி எதிர்பார்க்குற வண்டிங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2014, 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20-22 கொடுக்க, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த மாருதி செலிரியோ கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 ரூபா. அது பிக்சட் ரேட்டில் ரெடி கேஷ் இருந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணல. அது மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்க கையில் ஒரு 50,000 இருக்கா, அதை கட்டிட்டு மீதி ஒரு பேங்க் லோன் பண்ணி தரலாங்க. அது போக திருப்பூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதி பாதி லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பிவில ஒரு சூப்பரான வண்டி. அது ஒரு ரெனால்ட் லாட்ஜி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் சாலிடா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. AC, bus pound, ABS, air bag, alloy wheel, central lock, remote lock, seat adjustment எல்லா ஃபீச்சர்ஸும் ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான வண்டிங்க. 2016 மாடலுங்க, ரெண்டே ஓனருங்க, அலாய்வீலோட வரும். வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்கங்க.
1,04,000 கிலோமீட்டருங்க. ஒரு 7 சீட்டில் எல்லா ஃபியூச்சர்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டிங்க கூட. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடணும்னு நினச்சா கூட இங்கே ஓப்பன் பண்ணி உட்காந்து இதுலேயே சாப்பிட்றதுக்கு வேணுங்க திங்ஸ் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இன்டர்வியூக்கு வந்து ஒரு சொல்லுவாங்கல்ல, ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி நீட்டாக உட்காந்துக்கலாம். வண்டியில் உட்கார்றதுக்கு சூப்பர் ஸ்பேசஸாக இருக்குங்க. ஹெட் ரெஸ்ட் எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்குது. இனோவா மாதிரி third row seat, back last row வரைக்கும் ஏசி வந்துருங்க, தேர்ட் ரோ சீட் வரைக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரு 40% கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் இன்ஜின் ரெண்டாயிரத்துல. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா Logan, Nissan Micra, Ashok Leyland style இந்த வண்டிகளை வர அதே சேம் காமன் இன்ஜின். இந்த வண்டிக்கு ஸ்பேர் கிடைக்கல நீங்கள் யோசிக்க வேண்டாம், கம்பல்சரி எல்லாமே கிடைக்குங்க. 2016 model, 2 owner, diesel RXZ top end model. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற பிரைஸ் 6 லட்ச ரூபா மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்க, 6 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் என்னைக்கே மார்க்கெட்டோட பெரிய பட்ஜெட்ல வந்து பெருசா தள்ளுபடி பண்ணி சொல்லி 1 லட்ச ரூபா டிஃபரெண்ட் பண்ணி 4,97,000 ரூபாய்க்கு நோட் பண்ணிக்க, 4,97,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல நம்ம கொடுத்துடலாம். ரெண்டே ஓனர், உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஃபுல் லோன் இந்த வண்டி கிடைக்குங்க. ஐடியா கால் பண்ணுங்க, ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டியை பார்த்தலாம்.